உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உப ஜெய லாபஸ்தானத்திற்கு தனகாரகன் குரு பகவான் பயிற்சி ஆகிறது மிக மிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய உண்மையான விதியாகவே அமையுது. அடுத்தவங்களுடைய உதவியே இல்லாம, அடுத்தவங்களுடைய தயவே இல்லாம தன வரவுகளை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியங்களை தனகாரகன் குரு பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த லாபஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. இதே குரு பகவான் தன்னுடைய சரி ஸ்ரப்தம பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. பஞ்சம ஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால பல்வேறு குடும்பங்களுக்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மூலமாக உங்களுக்கு கௌரவம் பாதிக்காம அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சரியான தேதியில திருப்பி கொடுக்கக்கூடிய அளவுக்கு உபரி வருமானமோ உதவி வருமானம் அப்படிங்கிறத விட பெரிய வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் இருக்கிறாரு. சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவே இருந்தால் கூட அந்த கஷ்டங்களை எல்லாம் தாங்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய தன பண பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி அமையுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
குரு பெயர்ச்சி அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில இந்த குரு பயிற்சியை பார்த்தோம் அப்படின்னா, அதாவது சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி வளர்ச்சியா மகிழ்ச்சியா அப்படிங்கிற விஷயத்தை கணிச்சு பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உப ஜெய லாபஸ்தானத்திற்கு தனகாரகன் குரு பகவான் பயிற்சி ஆகிறது மிக மிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய உண்மையான விதியாகவே அமையுது. அதாவது பொதுவாகவே சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு தற்சமயம் அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட அதற்கு மேல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான், அதாவது தனகாரகராக இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் பண சம்பத்துக்களை கொடுக்கக்கூடிய 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு சில உதவிகள், அதாவது உங்களுடைய வயசுக்கு தகுந்த, வாழ்க்கைக்கு தகுந்த, அந்தந்த சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை குரு பகவான் கொடுப்பாரு. இன்னும் உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா, அடுத்தவங்களுடைய உதவியே இல்லாம, அடுத்தவங்களுடைய தயவே இல்லாம தன வரவுகளை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியங்களை தனகாரகன் குரு பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த லாபஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் எந்த மாதிரியான வியாபார சம்பந்தப்பட்ட தொடர்புகள் இருந்தாலும், எந்த மாதிரியான உத்தியோகத்தில் இருந்தாலும் உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய வரவுகளை கொடுக்கக்கூடிய அந்த வரவுகள் மூலமாக உங்களுடைய உறவுகளுக்கு மத்தியில உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை வருடம் முழுவதும் வாரி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி அமையுது.
இந்த மாதிரி அதாவது உப ஜெய லாபஸ்தானத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்துல வெற்றி கிடைக்கக்கூடிய, எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய அமர்க்களமான பாக்கியத்தை இந்த குரு பயிற்சி நிச்சயமாகவே கொடுக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு வந்து பலன் அதிகம் அப்படிங்கிற சாஸ்திர விதிகளுக்கு உட்பட்டு இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 3ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பத்துல இளைய சகோதர சகோதரிகளுக்கு முன்னாடி பெரிய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாரு. ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பி இருந்தாங்கன்னு வைங்களே, அதாவது செல்ல பிள்ளையா இருக்கலாம், நல்ல பிள்ளையா இருக்கலாம், கடைக்குட்டியா இருக்கலாம், அல்லது முதல் குழந்தையா இருக்கலாம். இந்த மாதிரியான வகையில உங்களுக்கு வந்து செல்வம் அல்லது செல்லம் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் நீங்கள் எத்தனாவது குழந்தையாக பிறந்திருந்தால் கூட அந்த மொத்த குடும்பத்தையும் தாங்கி நடத்தக்கூடிய பக்குவத்தை கொடுக்கக்கூடிய, அதற்கு தகுந்த தன வரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவானுடைய பார்வை இருக்குது அப்படிங்கிறது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். குடும்பத்துல வந்து இளைய சகோதரருக்கு திருமணம் பண்ணி பார்ப்போம், சுபகாரியம் செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிறது பொதுவான விதி. ஆனால் மூத்த சகோதர சகோதரி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கூட குடும்ப ரீதியாக உதவக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த குரு பார்வை அமையுது. இதே குரு பகவான் தன்னுடைய சரி சப்தம பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. பஞ்சம ஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால பல்வேறு குடும்பங்களுக்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய, அதாவது தன்னுடைய குடும்பத்துல மதிப்பு இருக்குதோ இல்லையோ, ஆனால் அக்கம் பக்கத்துல உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சொந்த பந்தங்கள்ல மற்ற குடும்பங்கள்ல நீங்கள் பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதிகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஊர் உலகத்துல நடக்கக்கூடிய ஒரு சில நல்ல காரியங்களுக்கு தலைமை ஏற்று நடத்தக்கூடிய பக்குவங்களையும் இந்த குரு பார்வை கொடுக்கும். இதே குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வை என்று சொல்லக்கூடிய 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு, அதாவது சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால எந்த இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய, முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு பகவான் கொடுப்பாரு. கடன் சார்ந்த விஷயங்கள்ல வந்து கலங்கி போய் நின்ன உங்களுக்கு அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கௌரவமாக, அதாவது கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மூலமாக உங்களுக்கு கௌரவம் பாதிக்காம அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சரியான தேதியில திருப்பி கொடுக்கக்கூடிய அளவுக்கு உபரி வருமானமோ உதவி வருமானம் அப்படிங்கிறத விட பெரிய வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் இருக்கிறாரு. பொதுவாகவே குரு பகவான் தனகாரகன் அப்படிங்கிற அமைப்புக்கு சொந்தக்காரராக இருக்கிறதுனால தன பண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை அடியோடு கிள்ளி எறிவார். அதே சமயம் தன பண சம்பாத்தியங்களை வந்து உங்களுடைய தகுதிக்கு மேல கொடுத்து உங்களை வந்து பக்குவமாக பாதுகாக்கக்கூடிய அமைப்புல இந்த குரு பெயர்ச்சி அமையுது.
சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவே இருந்தால் கூட அந்த கஷ்டங்களை எல்லாம் தாங்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய தன பண பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி அமையுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். இந்த மாதிரியான சந்தோஷமான தன பண பாக்கியங்களை நீங்கள் முழுவதுமாக அனுபவிக்கணும். அந்த தன பண பாக்கியங்கள் மூலமாக முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் சந்திக்கணும் அப்படின்னா அதற்கு பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல சூரிய பகவானுடைய வழிபாடு வச்சுக்கிறது, குலதெய்வ வழிபாடு வச்சுக்கிறது, அதே மாதிரி குரு பகவானுடைய ஹோரையில முருகப்பெருமானை நினைச்சு வழிபாடு வச்சுக்கிறது. இந்த மாதிரியான வழிபாடுகள் இருந்தது அப்படின்னா கிடைக்கக்கூடிய இந்த நன்மையான பயிற்சியை உண்மையான வளர்ச்சிக்கு நீங்கள் பயன்படுத்த முடியும்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.